அமீரகத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இன்று பிப்ரவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமையன்று அமீரகத்தின் அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் துறை ஊழியர்கள் நெகிழ்வான பணியை தொடருமாறு அமீரக அரசு கூறியுள்ளது. அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகமானது இந்த அறிவிப்புகளை தற்போது வெளியிட்டுள்ளது. வெளிப்புற வேலைகளை மீண்டும் தொடங்குவதற்கு அவசியமானால் தொழில்சார் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு சேவைகளுக்கு இணங்க நிறுவனத்தால் தேவைப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சகம் கூறியுள்ளது. வெளிப்புற வேலை இடங்களுக்கு செல்லும் மற்றும் வெளியே வரும் தொழிலாளர்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை அந்த நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சகம் அதில் கூறியுள்ளது. நாட்டில் நிலவும் கொந்தளிப்பான காலநிலையை கருத்தில் கொண்டு இந்த மாற்றத்தை எமிரேட்ஸ் கல்வி அறக்கட்டளையும் அறிவித்துள்ளது. இந்த முடிவு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாப்பை நோக்கமாக கொண்டு எடுக்கப்பட்டதாக துபாய் அரசு கூறியுள்ளது.
والله شيء غير طبيعي، الأمطار مستمرة من الصبح ولا زالت. سبحان الله.
عاش نون والله عاش، عاش نون، ما ترد أسوأ الظروف. <laughs>
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.